ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
லூக்காஸ் 21:33. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா.
மாறாதது என அறிவியல் சொல்வது, உறுதியானது என ஆய்வு சொல்வது எல்லாம் ஒரு நாள் ஒன்றுமில்லாது போகலாம். எதன் மீது மனித நம்பிக்கை வைத்தாலும் அத்துணையும் பயனற்று போகும், கடவுளின் வார்த்தையை தவிர. நெஞ்சம் கனக்கும் பொழுது மடி சுமக்கும் ஒரு ஆறுதல் வார்த்தைக்காக, கண்கள் குளமாகி வழியின்றி நிற்கும் பொழுது அரவணைக்கும் கரத்தின் ஒரு அன்பு வார்த்தைக்காக, மரணமே முடிவு என்று தனித்திருக்கும் பொழுது துணைக்கு வந்து தோள் தட்டி சொல்லும் ஒரு துணிச்சலான வார்த்தைக்காக என ஏங்குவோர் எத்தனையோ பேர் உண்டு. சரியான வார்த்தைகள் சரியான நேரத்தில் கிடைக்க பெறாததால் வாழ்விழந்து போனோர் பலர் உண்டு. எல்லா பிரச்சனைக்கும் எல்லா நேரத்திலும் வழிகாட்டக்கூடிய, ஆறுதல் தரக்கூடிய இறை வார்த்தையை, இறைவனின் வார்த்தையை சுவாசிக்கும் காற்று போல வாழ்வின் உயிர் மூச்சாய் மையப்படுத்தி வாழ்வோம். கடவுளின் வார்த்தை என்றும் மாறாதது, எப்பொழுதும் வாழ்வளிக்கக்கூடியது. ஜெபம். இயேசுவே, வாழ்வளிக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய உம் வார்த்தையில் முழு நம்பிக்கை வைத்து வாழவும், உம் வார்த்தையால் பிறருக்கு வழிகாட்டவும் பயன்படுத்தும். ஆமென்.
வெள்ளிக்கிழமை காலை ஜெபம். சர்வேஸ்வரன் ஸ்துதிக்கப்படுவாராக. அவருடைய பரிசுத்த நாமம் ஸ்துதிக்கப்படுவதாக. மெய்யான தேவனும் மெய்யான மனிதனுமாகிய இயேசுநாதர் ஸ்துதிக்கப்படுவாராக. இயேசுவின் நாமம் ஸ்துதிக்கப்படுவதாக. பலிபீடத்தின் மகா பரிசுத்த தேவதிரவிய அனுமானத்தில் இயேசுநாதர் ஸ்துதிக்கப்படுவாராக. மகா பரிசுத்த தேவன் மகத்துவம் பொருந்திய மாதாவாகிய மரியாள் ஸ்துதிக்கப்படுவாராக. அவருடைய பரிசுத்தமும் மாசற்றதுமாகிய அவரது உற்பவம் ஸ்துதிக்கப்படுவதாக. சர்வேஸ்வரன் தனது சமணசுகளிலும் அச்சிஷ்டவர்களிலும் ஸ்துதிக்கப்படுவாராக. நித்திய சர்வேசுரா, உம்முடைய சர்வ வல்லமுள்ள மகத்துவத்துக்கு முன் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிற அடியேனை பாரும். தேவரீரை ஆராதித்து இந்த ராத்திரியிலே நீர் எனக்கு செய்த உபகாரங்களுக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன். தேவருடைய திவ்ய சித்தத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் நீர் எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றியறிந்த தோத்திரமாகவும் பாக்கியமான மரணத்தையும் நித்திய ஜீவியத்தையும் நான் அடைந்ததற்காகவும் எனது கிரியை, வார்த்தைகள், நினைவுகள் எல்லாவற்றையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். இதனால் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒத்திருக்கிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் பாவிகள் மனம் திரும்பவும் திருச்சபையின் கருத்துக்கள் பாக்கியமான நிறைவேறவும் ஆசிக்கிறேன். இவைகளை இயேசுநாதருடையும் தேவ மாதாவினுடையும் சகல அச்சிஷ்டவர்களுடையும் பேரு பலன்களோடும் திருச்சபையின் பொக்கிஷங்களும் ஒன்றாய் சேர்க்கிறேன். தேவரீரை மன்றாடுகிற வரப்பிரசாதத்தின் பலமுள்ள உதவியை கொண்டு ஒரு சாவான பாவத்தையே அற்ப பாவத்தையோ ஒரு காலும் கட்டிக்கொள்ள மாட்டேன் என்றும் இந்த நாளில் தனி ஆத்தும சோதனைக்கு பின் பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்றும் உறுதியான பிரதிக்கினை செய்கிறேன். இன்றைக்கு நான் அடைய கூடுமான சகல பலன்களையும் பெற்றுக்கொள்ளவும் உலகமெங்கும் செய்யப்பட போகிற சகல திவ்ய பலி பூசைகளிலும் பங்கு பெறவும் ஆசையாயிருக்கிறேன். நித்திய பிதாவே, உமது உயர்ந்த மகத்துவங்களுக்கும் நான் தேவரிடத்திலே பெற்றுக்கொண்ட அயங்காரங்களுக்கும் சரியாக உமக்கு ஒப்பு கொடுக்க என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நீர் உமது பிரியமெல்லாம் வைத்த உமது அதனையே உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அவர் என்னுடைய இரட்சணியத்திற்காகவும் கொண்ட கசப்பான உன் துன்பங்களையும் வெளி துன்பங்களையும் அவர் எங்களுக்காக இவ்வுலகில் நடந்த நடைகளையும் செய்த கிரியைகளையும் சொன்ன வார்த்தைகளையும் அன்புள்ள ஆசைகளையும் வணக்கத்துக்குரிய பார்வைகளையும் செய்த ஜபங்களையும் பிடித்த ஒரு சந்தி உபவாசங்களையும் கண் விழிப்புகளையும் சிந்தின கண்ணீரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நித்திய பிதாவே, நாங்கள் உலகத்தை பகைத்தவர்களாய் உமக்கு நல்ல வழியை செய்ததற்கு வேண்டிய வரப்பிரசாதங்களை தந்தருளும். அதற்காகவே எங்கள் இரட்சகராகிய இயேசுநாதர் கொண்ட திருக்காயங்களையும் சிந்தின இரத்த துளிகள் யாவையும் அவர் செய்த சகல புண்ணியங்களையும் அவர் ஜீவியத்தின் பேர்களையும் பட்ட பாடுகளையும் மரணத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் வெகு பாவங்களை கட்டி கொண்டேனே சுவாமி. என் பேரில் தப்பிதம், என் பேரில் தப்பிதம், என் பேரில் கடினமான தப்பிதம். நான் உம்மையும் உமது நித்திய ராஜ்யத்தையும் சட்டை செய்யாமல் கட்டிக்கொண்ட தோஷ துரோகங்களையும் எல்லாம் உமது திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய அவர் திருமுகத்தை பார்த்து பொறுத்து கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். எங்களுக்காக தேவமாதா அனுபவித்த வியாகுலங்களையும் சகல அச்சிஷ்டவர்கள் பட்ட துன்பங்களையும் பார்த்து நாங்கள் நல்ல மரணம் அடையவும் நித்திய மோட்சானந்த பாக்கியத்தில் பாக்கியவான்களுக்கு தயை செய்தருளும். இக்காலை நேரம் துவங்கி மாலை நேரம் வரையிலும் யாதொரு பிசகின்றி உமது ஊழியத்திற்கு பிரமாணிக்கமாயிருக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். ஆண்டவரே, மனவாக்கு கிட்டாத இரக்கம் நிறைந்த உமது திருக்கரங்களில் என்னுடைய சரீரம், புத்தி, சிந்தனை, வாக்கு கிரியைகளையும் என் சுவாசத்தையும் சம்பாஷணைகளையும் என் ஆயுசின் ஓட்டத்தையும் என் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் என்னுடைய அவஸ்தையும் கையளித்து உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோடு உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன்.
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் மரண பரிந்தயம் உம்முடைய பரிசுத்த ஊழியத்திலும் நல்ல காரியத்திலும் நிலைநிற்கவும் கடந்த காலத்தில் செய்த பயனற்ற காரியங்கள் இனி வருங்காலத்தில் முழுவதிலும் உமக்கு பிரியப்படும் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கவும் அனுகிரகம் செய்தருளும். பிரார்த்திக்க கடவோம். சொல்லிலடங்காத நிர்பந்தங்களுக்கும் கடின மரணத்திற்கும் உள்ளாக திருவுளமான இயேசுவே, தேவரீர் பட்ட இத்தனை பாடுகள் எல்லாம் அடியவர்களுக்கு வியர்த்தமாய் போக வெட்டாமல் அவற்றின் பலன்களை எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.
இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. இறைவனுக்கு இதயமுண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் இங்கு அனைவர்க்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இரவினில் தீபமுண்டு, இந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. இரவினில் தீபமுண்டு, இந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. எங்கள் இருதய அன்பர் விழித்திருந்தால் எந்த இரவிலும் காவலுண்டு. எங்கள் இருதய அன்பர் விழித்திருந்தால் எந்த இரவிலும் காவலுண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.